நீதிமொழியின் புஸ்தகம் 10வது அதிகாரம் அதனுடைய 22வது வசனம்.
யாவின் ஆசீர்வாதமோ ஐசுவரியத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார்.
Praise yeshua. வாசிக்கப்பட்ட வேத பகுதி கிறிஸ்தவ ஜனங்கள் மத்தியில ஒரு பேர் அதிர்ச்சியை கொண்டிருக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். கிறிஸ்தவ ஜனங்களை ஊழியக்காரர்கள் என்ற போர்வையில் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிற ஒரு காரியம் இது. ஏனென்றால் ஆசீர்வாதம், இந்த ஆசீர்வாதம் என்ன என்று அநேகருக்கு தெரியவில்லை. இப்ப இந்த வசனத்தின் மூலமாக நாம் பார்த்த காரியம், யாவின் ஆசீர்வாதமோ ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்ட மாட்டார். இப்ப உடனே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஆசீர்வாதம் என்றால் ஐஸ்வர்யம் அப்படின்னு ஒரு மனக்கோட்டையை கட்டிடுவாங்க. இது மண்கோட்டையாய் சரிகிறது என்பது அநேகருக்கு தெரியவில்லை. ஆசீர்வாதம் என்பது ஐஸ்வர்யம் அல்ல. ஏனென்றால் வேத வசனங்களை தேடி வாசியுங்கள், ஒன்றும் ஜோடி இல்லாமல் இராது என்று சொன்னார். அப்படியானால் இந்த ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தேடி வாசித்தால் அதற்கான பொருள் நமக்கு புரியும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு கேட்டா பணம், புதிய வீடு, காரு, நிலம், வேலை, நல்ல சம்பாத்தியம், பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு, அப்புறம் நல்ல தொழில், இதைத்தான் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் என்று நினைக்கிறார்கள். இது எதுவுமே எங்க அப்பாட்ட இல்லை. முதல்ல இதை நீங்க புரியணும். yeshua இந்த பூமியில் இருந்தபோது வேதபாரகரும் பரிசேயரும் சொன்னார்கள், படிக்காத இவன் படிப்பறிவுள்ள நமக்கு எந்த மாதிரி வேதத்தை இவன் கற்றுக் கொடுக்கிறான், இவனுடைய கேள்விகளுக்கு நம்மால் பதில் சொல்ல முடியவில்லையே, இவனுக்கு எங்கிருந்து வந்தது இந்த ஞானம் என்று கேட்டார்கள். அப்ப அவர்கிட்ட நீ படிக்கிற படிப்பு இல்லை. சரி, அப்படி இருந்தா ஒருவேளை சட்ட இலாகா அவர்கிட்ட இருக்கா, இல்ல விஞ்ஞான லா அவர்கிட்ட விஞ்ஞான புத்தகங்கள் அவர் படிச்சு வச்சிருக்கிறாரா, இல்ல தொழில் சம்பந்தப்பட்ட காரியங்களை அவர் படிச்சிருக்காரா, எதை உனக்கு கற்றுக் கொடுக்க போறார்?
இந்த கேள்விக்கு பதில் உன்னிட்ட இல்லை. எது? படிப்பு ஆசீர்வாதம் என்று நினைக்கிறவன், பணம் ஆசீர்வாதம் என்று நினைக்கிறவன் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவுடைய பணம் வேறு, அமெரிக்காவுடைய பணம் வேறு, இலங்கையினுடைய பணம் வேறு, சிங்கப்பூர் பணம் வேறு, மலேசியா பணம் வேறு, ஏன் கல்கட்டா பணம் வேறு. அவர் எந்த பணத்தை வைத்திருக்கிறார் என்பதை அறிய வேண்டும். அப்ப வீடு கொடுத்தால் அது ஆசீர்வாதமா என்று கேட்டால் இல்லை. இங்கு சொல்லப்பட்ட இந்த காரியங்கள் ஆசீர்வாதம் என்று சொன்னால் இவை எல்லாம் ஒரு காரியத்திற்குள் நிற்கும், அது பணம். இந்த பணம் இருந்தால் கார் வரும். ஆனா கார் வேணும்னா பணம் வேணும், வீடு வேணும்னா பணம் வேணும், சொத்து வாங்கணும்னா பணம் வேணும், பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு வேணும் என்றால் பணம் வேணும். அல்லேலூயா. எது வேண்டுமென்றாலும் பணம் வேணும். அப்ப இந்த பணம் தான் ஆசீர்வாதமா என்று கேட்டால் இல்லவே இல்லை. அதற்குத்தான் வேதம் சொல்லுகிறது, யாவுடைய ஆசீர்வாதமோ ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் என்ன செய்ய மாட்டாராம்? வேதனையை கூட்ட மாட்டார். அப்ப ஐஸ்வர்யம் என்பது என்ன என்கின்ற அறிவு நமக்கு வேண்டும். நான் கொஞ்ச நாட்களாக சபையில சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா என்னுடைய பிசினஸ் டைம்லயே நான் என்னுடைய விசிட்டிங் கார்டில் ஒரு வசனத்தை போட்டிருப்பேன். அது என்ன வசனம் அப்படின்னா, உபாகமத்தினுடைய புஸ்தகம் 8வது அதிகாரம் 18வது வசனத்துல அந்த வார்த்தை இருக்கும்.
உன் தேவனை யாவே நினைப்பாயாக, அவரை உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர்.
வாசிங்க. ஆமென். ஹலோ, ஐஸ்வர்யத்தை கடவுள் தரமாட்டாராம், தேவன் கொடுக்க மாட்டார். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை கொடுப்பார். நீ ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பாய். அப்ப ஆசீர்வாதம் எது? ஐஸ்வர்யமா பலமா? Praise yeshua. அல்லேலூயா. இங்க சிந்தனைக்குள் நாம் கடந்து போகணும். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகள் அவைகள். இப்போ ஆசீர்வாதம் என்பது ஐஸ்வர்யம் அல்ல, இந்த இடத்தில் பலனாயிருக்கிறது. அல்லேலூயா. இப்ப 19வது வசனத்தை வாசிங்க.
உன் தேவனாகிய யாவை நீ மறந்து வேறே தேவர்களை பின்பற்றி
வேற தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவித்து
அவர்களை சேவித்து அவர்களை பணிந்து கொள்வாயானால்
அவர்களை பணிந்து கொள்வாயானால்
நிச்சயமாய் அழிந்து போவீர்கள் என்று இன்று உங்களுக்கு சாட்சியாய் அறிவிக்கிறேன்.
ஐயோ, இங்க தானே சிக்கல். இப்ப உனக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை கொடுப்பேன்றாரு. ஆனா அந்நிய தெய்வத்தை வணங்குறவனுக்கு, அந்நிய தெய்வத்தை துதிக்கிறவனுக்கு, அந்நிய தெய்வத்தை ஸ்தோத்திரவனிக்கிறவனுக்கோ அவனுக்கு ஐஸ்வர்யம் அந்த பலன் கிடைக்காது. ஆனால் அவனுக்கு அழிவை கொடுப்பேன் என்று சொன்னார்.
இந்த வசனத்தை சரியா ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. இப்ப அதுக்கு முன்னாடி நீதிமொழியின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிங்க.
உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
ஆமென்.
ஐஸ்வர்யனாகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான்.
ஆமென். ஐயோ, என்ன இது வசனம் வித்தியாசமா இருக்கு. முதல்ல சொன்னார் ஆசீர்வாதம் என்பது ஐஸ்வர்யம். ரெண்டாவது சொன்னார் ஐஸ்வர்யம் என்பது பலன். பலன் கிடைத்தால் மட்டுமே ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க முடியும். இப்ப மூணாவது சொல்றார், நீ ஐஸ்வர்யவானாவதற்கு தீவிரித்தால் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சுன்றாரு. அப்ப எது ஆசீர்வாதம்? ஒரு வசனத்துக்கு ஐஸ்வர்யத்திற்கு மட்டும் பார்த்துட்டு இருக்கிறேன். நமக்கு யா சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னால், ஆசீர்வாதம் என்பது ஐஸ்வர்யம் அல்ல. ஐஸ்வர்யம் என்பது சம்பாதிக்கிறதுக்கான பலன். ஆனால் அந்த பலனை உடையவனாய் ஐஸ்வர்யத்தை தேடி நீ போனால் பலன் வித்தியாசமாக இருக்கும். இப்ப உபாகமத்தினுடைய புஸ்தகம் 8வது அதிகாரம் 18, 19 வாசித்தோம் அல்லவா? அந்த வசனத்துக்குள் நாம் கடந்து போனால்,
உன் தேவனாகிய யாவை நினைப்பாயாக.
ஆமென்.
அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் உன் தேவனாகிய யாவை நீ மறந்து
சரி, பலனை உனக்கு கொடுத்திருக்கிறார். மறந்து, நல்லா கேட்டுடுங்க, உன் தேவனாகிய யாவை நீ மறந்து
வேறே தேவர்களை பின்பற்றி
வேறே தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவித்து
அவர்களை சேவித்து அவர்களை பணிந்து கொள்வாயானால்
அவர்களை பணிந்து கொள்வாயானால்
நிச்சயமாய் அழிந்து போவீர்கள் என்று இன்று உங்களுக்கு சாட்சியாய் அறிவிக்கிறேன்.
நிச்சயமாய் அழிந்து போவீர்கள் என்று சொல்லி யா சொன்னார். ஆனா நான் இன்னைக்கு இந்த உலகத்தை தீர விசாரித்து பார்த்தேன். விசாரித்த போது இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட தேவனை, இறைவனை, கடவுளை, கர்த்தரை வணங்குகிற ஒருவனும் அவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை இந்த உலகத்தில் சுதந்திரித்துக் கொள்ளவில்லை, இன்க்ளூடிங் யூதர்கள். ஆனால் அந்நிய தெய்வத்தை வணங்குகிறவர்கள் அவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தினுடைய, நீ தானே ஆசீர்வாதம் சொல்ற, பணம் பொன் பொருள் அதானே ஆசீர்வாதம், இன்றைக்கு அவர்கள் கையில் இருக்கிறது. அப்படியானால் இந்த வேதம் சொல்லுகிற ஆசீர்வாதம் என்ன? கிறிஸ்தவர்களுக்கு இல்லை, யூதர்களுக்கு இல்லை. ஆனால் இஸ்லாமியர்களுடைய கையில் இருக்கிறது, விக்கிரகத்தை வணங்குகிறவர்களுடைய கையில் இருக்கிறது. இயற்கையான நீ சொல்லக்கூடிய ஆசீர்வாதம், பணத்தை கொடுக்கிற ஆசீர்வாதம், நிலத்துக்குள் இருக்கிற பெட்ரோல் யார் கையில் இருக்குது? நிலக்கரி யார் கையில் இருக்குது? கொஞ்சம் யோசிங்க. தங்கம் வெள்ளி யார் கையில் இருக்குது? வைரம் வைடூரியம் யாருடைய கையில் இருக்கிறது? புற இனத்தார் கையில் இருக்கிறது. அப்படியானால் அவன் உண்மையானவனா, நீ உண்மையானவனா? நீ விரும்புகிற ஆசீர்வாதம் அது இல்லை என்பதை புரிய வேண்டுமானால் தேவன் சொன்ன ஆசீர்வாதம் எது என்கின்ற அறிவு உனக்கும் எனக்கும் கடந்து வர வேண்டும். இன்றைக்கு நமக்கு இல்லை. அந்த அறிவு இல்லாததினால் இவ்வளவு தூரம் முட்டாளாக இருந்து கொண்டிருக்கிறோம். வேதத்தை சரியாக கற்றுக்கொள்வதில்லை, வேத ஞானத்தை அறிந்து கொள்வதில்லை. ஆமென். நான் உங்களை சொல்வதற்கு முன்பாக இன்றைக்கு ஜனங்களை நடத்துகிற ஊழியக்காரர்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆசீர்வாதம் என்ற பெயரில் ஜனங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது ஆசீர்வாதமா என்று கேட்டால் இல்லை. ஒரு சகோதரர் சொல்லுகிறார், ஏக்கர் கணக்கில் நிலத்தை தருவார் என் தேவன். ஒரு சகோதரர் சொல்லுகிறார், புதிய வீடு தருவார். ஒரு சகோதரர் சொல்லுகிறார், வங்கியிலே பணம் இல்லாதவனுக்கு வங்கியிலே பணம் கடந்து வந்து கொண்டிருக்கும், கர்த்தர் உனக்கு அப்படியாக ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். யாரை ஏமாத்துற? நீ பணம் சம்பாதிப்பதற்கு அநேகரை ஏமாத்தி ஆசீர்வாதம் என்ற பெயரில் மக்களை ஏமாற்றி மக்களிடத்திலிருந்து ஐஸ்வர்யத்தை சுரண்டிக் கொண்டிருக்கிறாய். Praise yeshua. இதல்ல ஆசீர்வாதம். அப்ப ஆசீர்வாதம் என்னன்னு இருக்குது. அந்த ஆசீர்வாதத்தை நாம எப்ப சுதந்திரித்துக் கொள்வது இருக்குது. சும்மா கிடைக்காது. அப்ப இந்த ஆசீர்வாதம் என்ன? அல்லேலூயா.